வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்குகிறதா? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்ன முக்கிய தகவல். கனடா போலீஸ் அதிகாரி ஏற்படுத்திய விபத்து, ஏற்பட்ட உயிரிழப்பு. ஒன்டாரியோவில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். கனேடிய பயணிகளுக்கு புதிய கட்டுப்பாடுகள். இந்த புதிய விதியை உடனே கவனியுங்கள். விடுக்கப்பட்ட அறிவிப்பு. ரத்தாகும் விமானங்கள். கனடாவில் ஏர் டிரான்சிட் பயணிகளுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. டொரண்டோ மக்களே உஷார், போலீசார் வெளியிட்ட அவசர எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தை குறித்து ஞாயிறன்று கேட்டபோது பார்ப்போம் என்று மழுப்பலாக பதிலளித்துள்ளார். வெள்ளிக்கிழமை உலகக்கோப்பை டிரான் நிகழ்வில் கனடா பிரதமர் மார்க் கார்னி மற்றும் மெக்சிகோ அதிபர் கிளவுடியா ஷைன்பாம் ஆகியோருடன் நடந்த சந்திப்பு மிகவும் நன்றாக, மிகவும் பயனுள்ளதாக அமைந்ததாக ட்ரம்ப் தெரிவித்தார். ஒன்டாரியோ மாகாணம் உலகத் தொடரின் போது வரி விதிப்புக்கு எதிரான விளம்பரங்களை வெளியிட்டதால் அக்டோபர் மாதம் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நிறுத்தி வைக்கப்பட்டன. இதை மீண்டும் தொடங்குவது குறித்து ட்ரம்ப் உறுதியான பதில் எதுவும் அளிக்கவில்லை. நாங்கள் அதை சரி செய்வோம் என்று மட்டுமே அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், அவர்கள் வர்த்தகத்தில் மிகவும் கடுமையானவர்கள். ஆனால் பிரதமருடனும் கனடாவுடனும் எனக்கு மிக நல்ல உறவு உள்ளது என்றும், கனடா ஒரு சிறப்பான இடம், அவர்கள் ஐஸ் ஹாக்கியில் மிகவும் கெட்டிக்காரர்கள் என்று குறிப்பிட்டார். இருப்பினும் கனடா நாம் உற்பத்தி செய்யும் பொருட்களையே அதிகளவில் உற்பத்தி செய்கிறது. நாம் தயாரிப்பதையே அவர்களும் தயாரிப்பதுதான் பிரச்சனை என ட்ரம்ப் கூறினார். ஆனாலும் நாங்கள் அதை சரி செய்வோம் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சியுஎஸ்எம்ஏ எனப்படும் கனடா அமெரிக்கா மெக்சிகோ வர்த்தக ஒப்பந்தம் பரந்த அளவிலான வரிகளில் இருந்து கனடா மற்றும் மெக்சிகோவை பாதுகாத்து வந்தது. ஆனால் இந்த ஒப்பந்தம் அடுத்த ஆண்டு கட்டாய மறு ஆய்வுக்கு வருகிறது. மூன்று தரப்பினரும் ஒப்புக்கொள்ளாவிட்டால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் இந்த ஒப்பந்தம் காலாவதியாகிவிடும். ட்ரம்ப் சிஜிஎஸ்எம்ஏ ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்வதாக மிரட்டி வரும் நிலையில் மெக்சிகோவும் கனடாவும் வரி விலக்குகளுடன் கூடிய வர்த்தகத்தை தொடர வழிகளை தேடி வருகின்றன. ஞாயிற்றுக்கிழமை அன்று ஹைவே நானூறு மற்றும் மேயர் மெக்கான்சி டிரைவ் பகுதியில் ஏற்பட்ட விபத்து காரணமாக சாலையின் வடக்கு திசை பாதைகள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளதாக ஒன்டாரியோ புரோவின்சியல் போலீஸ் தெரிவித்துள்ளது. ஒரு டிரான்ஸ்போர்ட் ட்ரக் மற்றும் ஒரு பயணிகள் வாகனம் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு சற்று முன்னதாக அவசர மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர். உயிரிழந்தவர் பற்றிய கூடுதல் விவரங்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. மேலும் விபத்துக்கான காரணம் குறித்தும் போலீசார் இன்னும் முடிவு செய்யவில்லை. இது குறித்த தகவல் தெரிந்தவர்கள் ஒருவரோ ஓபிபி தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
டட்டன் பகுதியிலுள்ள அயோனா ரோட்டுக்கு அருகே ஹைவே நானூற்றி ஒன்றில் இடம்பெற்ற தீவிர வாகன விபத்தில் அறுபத்தி நான்கு வயது பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் இரண்டு வாகனங்களுக்கிடையில் இந்த மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அவசர சேவைகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. விபத்தை அடுத்து உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் மீட்கப்பட்ட அறுபத்தி நான்கு வயது பெண் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் அவர் உயிரிழந்துவிட்டதாக பின்னர் அறிவிக்கப்பட்டது. இந்த விபத்தில் காயமடைந்த மேலும் நான்கு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு ஏற்பட்ட காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து குறித்து மேலதிக விவரங்களை காவல்துறை வெளியிட மறுத்துவிட்டது. கிரேட்டர் சட்பரி பிளவர் மில் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணியளவில் ஒரு வாகன தீ விபத்து ஏற்பட்டது. கிரேட்டர் சட்பரி ஹவுசிங் கோஆபரேஷனால் நிர்வகிக்கப்படும் முன்னாள் பால்மோரா அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸான எழுநூற்றி இருபது புரூஸ் அவென்யூ வாகன நிறுத்தமிடத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பார்க்கிங்கில் லாரி தீப்பிடித்தது என்று அங்குள்ள சாட்சி தெரிவித்துள்ளார். தீயணைப்புத்துறை தலைவர் கூறுகையில், வாகனம் முழுவதுமாக எரிந்தாலும் கட்டிடங்களுக்கு அருகில் இல்லாததால் யாருக்கும் காயங்கள் இல்லை என்று தெரிவித்துள்ளார். தீ விரைவாக கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டு அந்த இடம் தற்போது காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை மதியம் ரெஜினா நகரிலுள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக நான்கு பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். புகை சுவாசித்ததால் ஏற்பட்ட பாதிப்புக்காக இவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை மதியம் சுமார் மூன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் எங்க ஸ்ட்ரீட்டின் தௌசண்ட் பிளாக் பகுதியில் இந்த தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு வந்தபோது வீட்டிலிருந்து புகை வெளியேறுவதையும் வீட்டின் பிரதான தளத்தில் தீ எரிவதையும் கண்டுள்ளனர். மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணியளவில் தேடுதல் பணிகள் நிறைவடைந்ததாக தீயணைப்புத்துறை தலைவர் தெரிவித்தார். செயின்ட் கேத்தரின்ஸ் நகரில் வெல்லண்ட் அவென்யூ மற்றும் பண்டிங் ரோட் சந்திப்பில் உள்ள ஒரு வணிக வளாகத்தில் நடந்த விபத்தில் வாகனம் மோதி எண்பத்தி ஐந்து வயதான முதியவர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தை ஓட்டி வந்தவர் நயாகரா பிராந்திய போலீஸ் அதிகாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் தனது பணி நேரத்தை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடந்துள்ளது. விபத்து நடந்தவுடன் அவர் அங்கேயே தங்கியிருந்து விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளார். இந்த வழக்கை தற்போது ஹாமில்டன் போலீசார் விசாரித்து வருகின்றனர். விபத்து குறித்த தகவல் தெரிந்தவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து நான்கு ஆறு நான்கு ஏழு ஐந்து மூன்று என்ற எண்ணிலோ அல்லது regional unit at Hamilton police dot C A என்ற மின்னஞ்சலிலோ தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மொன்றியலை தளமாக கொண்ட ஏர் டிரான்சிட் விமானிகள் எழுபத்தி இரண்டு மணி நேர ஸ்ட்ரைக் நோட்டீஸை விடுத்துள்ளனர். ஊதிய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் புதன்கிழமை காலை முதல் வேலைநிறுத்தம் தொடங்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஹொலிடே சீசன் என்பதால் பயணங்களை மிக கடுமையாக பாதிக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நிர்வாகம் ஐந்து ஆண்டுகளில் ஐம்பத்தி ஒன்பது வீத ஊதிய உயர்வு அளித்ததாக கூறுகிறது. ஆனால் இதை கிரியேட்டிவ் அக்கவுண்டிங் என மறுக்கும் யூனியன் தலைவர் பிரைடி சிமோல் நவீன ஒப்பந்தம் கோருகின்றார். தொன்னூற்றி ஒன்பது வீத விமானிகள் வேலைநிறுத்தத்துக்கு ஆதரவளித்துள்ளனர். கோவிட்டுக்கு பின் நூற்றி எண்பது விமானிகள் நிறுவனத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். வாரத்துக்கு ஐநூறு விமானங்களை இயக்கும் நிறுவனம் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் லாபத்துக்காக போராடி வருகிறது.
இதற்கிடையில் பங்குதாரர் பியர் ஹால் பெலடாவ் நிர்வாகத்தை விமர்சித்து மத்தியஸ்தம் செய்ய முன்வந்துள்ளார். ஏர் கனடா மற்றும் வெஸ்டெஜ் விமானிகள் ஊதிய உயர்வு பெற்ற நிலையில் டிசம்பர் பத்தாம் தேதி கூலிங் ஆஃப் பீரியட் முடிவடைவதால் ஏர் டிரான்சிட் விமானிகள் ஸ்ட்ரைக்குக்கு தயாராக உள்ளனர். வின்சர் ரீஜனல் ஹாஸ்பிட்டல் குளிர்கால எச்சரிக்கை விடுத்துள்ளது. சாலை விபத்துகள், வழுக்கி விழுதல் மற்றும் பனி அள்ளும்போது ஏற்படும் மாரடைப்பு காரணமாக அவசர சிகிச்சைக்கு வருபவர்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். கனடாவில் பனி அள்ளுவது போன்ற கடினமான வேலைகள் மாரடைப்பை தூண்டுவதாக ஆய்வுகள் தெரிவித்துள்ளன. சமீபத்தில் நான்கு நாட்களில் நூற்றி இருபத்தி ஏழு வாகன விபத்துகள் நடந்ததாக வின்சர் காவல்துறை கூறியுள்ளது. வழுக்கி விழுவதால் எலும்பு முறிவு மற்றும் தசைப்பிடிப்பு போன்ற ஓர்த்தோ பாதிப்புகள் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிப்பதாக மருத்துவமனை துணைத் தலைவர் தெரிவித்துள்ளார். கடுமையான விபத்து ஏற்பட்டால் குலட் வளாகத்துக்கு மாற்றப்படுவதாகவும் பனி அள்ளும்போது ஏற்படும் சிரமத்தால் இதய பாதிப்புகள் அதிகரிப்பதாகவும் சிஇஓ கரன் ரிட்டல் கூறினார். குறிப்பாக வயதானவர்கள் பனி அள்ளும்போது கவனமாக இருக்கவும் கட்டாயம் உதவி பெறுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். வாகனங்களுக்கிடையே இடைவெளி விடவும், கார் விளக்குகள் மற்றும் கண்ணாடிகளில் உள்ள பனியை முழுமையாக அகற்றுமாறும், திடீர் பிரேக் போடுவதை தவிர்க்குமாறும் மற்றும் டயர்களை பராமரிக்கவும் காவல்துறை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. டொரண்டோ மக்களுக்கு தற்போது போலீசார் அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். டொரண்டோ நகர மைய பகுதியில் தற்போது நிலவும் பண்டிகை கால ஷாப்பிங் மற்றும் சிறப்பு நிகழ்ச்சிகளின் போது திருட்டு சம்பவங்கள் மற்றும் வாகனங்களில் இருந்து பொருட்கள் களவாடப்படுவது கணிசமாக அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து டொரண்டோ போலீசார் பொதுமக்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். கவனிக்காமல் விடப்படும் பைகள் மற்றும் வாகனங்களில் வெளியில் தெரியும் வகையில் வைக்கப்பட்டுள்ள பொருட்கள், பார்சல்கள் மற்றும் மதிப்புள்ள பொருட்களை திருடர்கள் குறிவைத்து திருடிச் செல்கின்றனர். ஆகவே போலீசார் பொதுமக்களுக்கு பின்வரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். வாகன பாதுகாப்பு. ஷாப்பிங் அல்லது நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் போது செல்போன், பணப்பை அல்லது பார்சல்களை வாகனத்துக்குள் விட்டுவிட்டு செல்ல வேண்டாம் என்றும், வாகனத்தை விட்டு இறங்கும் போது அனைத்து கதவுகளும் ஜன்னல்களும் பூட்டப்பட்டிருப்பதை உறுதி செய்யுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் பைகள் பாதுகாப்பு. பணப்பை அல்லது போனை பின்பக்க பாக்கெட்டில் வைக்க வேண்டாம் என்றும், ஜிப் செய்யப்பட்ட பைகள், கிராஸ்படி ஸ்ட்ராப் பைகள் அல்லது ஆடைகளின் உள்ளே இருக்கும் பாக்கெட்டுகளை பயன்படுத்துமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பண்டிகை காலத்தில் திருடர்கள் மிக தீவிரமாக இயங்குவதால் ஒரு கண நேர கவனக்குறைவு ஏற்பட்டாலும் உங்கள் மதிப்புள்ள பொருட்கள் பறிபோகக்கூடும் என்று டொரண்டோ போலீசார் தற்போது எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு பயணம் செய்யும் பயணிகள் புதிய எல்லை கட்டுப்பாடு விதிகளை எதிர்கொண்டுள்ளனர். ஜனவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump Protecting the American People Against Invasion, அதாவது அமெரிக்க மக்களை ஆக்கிரமிப்பிலிருந்து பாதுகாத்தல் என்று நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். இந்த உத்தரவின்படி வெளிநாட்டு பார்வையாளர்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன.
இதன்படி முப்பது நாட்களுக்கு மேல் அமெரிக்காவில் தங்கும் கனேடியர்கள் கட்டாயமாக ஐ நைன்டி ஃபோர் படிவத்தை நிரப்பி கைரேகை மற்றும் புகைப்படம் எடுத்து பதிவு செய்ய வேண்டும். இதற்காக முப்பது டாலர் கட்டணம் செலுத்த வேண்டியுள்ளது. இதனால் பயணிகள் ஒருவித சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். அது தொடர்பாக பயணிகள் தங்கள் கருத்து தெரிவிக்கையில், ஏஞ்சலா மற்றும் லை ஃபியூபர்ட் என்பவர் பல ஆண்டுகளாக குளிர்காலத்தில் அமெரிக்காவுக்கு பயணம் செய்து வருகின்றனர். கடந்த நவம்பர் ஆறாம் தேதி அன்று ஆல்டர்கிராஃப்ட், பிரிட்டிஷ் கொலம்பியா மற்றும் வாஷிங்டன் இடையே எல்லையை கடந்துள்ளனர். லைவ்ஃபர்ட் கூறுகையில், அவர்கள் வாகனத்தை ஓரமாக நிறுத்திச் சொல்லி அவருக்கு கைரேகை மற்றும் புகைப்படம் எடுத்துள்ளனர் மற்றும் இதற்காக முப்பது டாலர் கட்டணமும் செலுத்த வேண்டியிருந்தது. புகைப்படம் எடுத்தது பரவாயில்லை, ஆனால் கைரேகை எடுத்தது சற்று அதிகமாக தோன்றியது என்று அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் ஏஞ்சலாவிடம் secure certificate of Indian status அட்டை இருந்ததால் அவர் இந்த செயல்முறையிலிருந்து விலக்கு பெற்றதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இதுகுறித்து இன்னொரு பயணியான அரிசோனாவில் சொத்து வைத்துள்ள வினிபெக்கஸைச் சேர்ந்த ஓபஸ் லைக்கஸ் மற்றும் யுவான் போஸ்டி ஆகியோர் நவம்பர் பதினெட்டாம் தேதியன்று எல்லையை கடந்துள்ளனர். புதிய விதிகளின்படி ஐ நைன்டி ஃபோர் படிவங்களை நிரப்புமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் எல்லையில் இருந்த சுங்க அதிகாரி அந்த படிவத்தை கண்டு குழப்பமடைந்தார். அடுத்த முறை துறைமுகத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள் என்றும் வழக்கம் போல் வாருங்கள், இந்த படிவம் தேவையில்லை என்று அதிகாரி கூறியதாக ஜுவான் தெரிவித்தார். முன்கூட்டியே பணம் செலுத்தி படிவங்களை நிரப்பிய ஓவா, இது நேர விரயம் என்றும் அமெரிக்காவுக்கு நுழைய பணம் செலுத்துவது இதுவே முதல் முறை என்றும் அவர் தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் டொரண்டோவைச் சேர்ந்த அமெரிக்க கனேடிய வழக்கறிஞர் எல்லைக்கு செல்லும் முன் பயணிகள் எல்லையில் பதற்றத்தை தவிர்க்க தகுந்த ஆவணங்களுடன் செல்லுமாறு அறிவுறுத்துகிறார். மேலும் தங்குமிடம், திரும்பும் டிக்கெட், வேலை மற்றும் நிதி ஆதாரம் குறித்த தெளிவான திட்டமிடல் அவசியம் என்று அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசியல் சூழல் காரணமாக பல கனேடியர்கள் தங்களின் வழக்கமான அமெரிக்க குளிர்கால பயணத்தை ரத்து செய்துள்ளனர். விதிகள் கடுமையாக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.